இயேசு அற்புதம், ஓ அற்புதம், அற்புதம், அற்புதம். கரங்களை தட்டி. ஓ ஓ ஓ ஓ ஓ. ஆமென், ஆமென், ஆமென். அன்பினால் வாழ்வை இன்பமாய் மாற்றும் இயேசு அற்புதம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். என் பேரு ரூபி, என் வீட்டுக்கார் பேரு ரஞ்சித். எங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க. நாங்கள் இங்கே கோயம்புத்தூர் வந்தப்போ நான் வந்து ரட்சிக்கப்பட்டிருந்தேன். ஆனாலும் சர்ச்சுக்கு போகிறதில்ல, வீட்டில் அப்படி தான் இருந்துகிட்டே இருந்தேன். என் ஹஸ்பண்ட் வந்து ரட்சிக்கப்படலை, அவங்க ஆர்சி தான். ஆனாலும் சர்ச்சுக்கெலாம் போகிறது கிடையாது, அவ்வளோக்கா நாங்கள் போகிறதில்ல. அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து சண்டே அன்னைக்கு எனக்கு ரொம்ப மனவேதனையாக இருந்தது. அதாவது ரட்சிக்கப்பட்டும் நான் வந்து ஏசப்பாவை தேடி வரவே இல்லையே, அவருடைய ஆலயத்துக்கு வரவே இல்லை, நான் வந்தால் தானே என் குடும்பத்தையும் ரட்சிக்க வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப வேதனையாக இருந்தது. அப்போது அன்னைக்கு சாயந்தரம் வந்து ஈவினிங் கால் பண்ணி அங்களோட நம்பர் இருந்தது. ஆல்ரெடி ஒரு தடவை எங்கள் அக்கா கூட வந்திருந்ததுனால அவர் நம்பர் இருக்கவும் கால் பண்ணி நான் கேட்டிருந்தேன். அப்போ அவங்க சொன்னாங்க, நெக்ஸ்ட் சண்டே நீ வாப்பா, ஃபேமிலியோட வான்னு சொன்னாங்க. அப்போ நான் நினச்சேன், நம்மளே போகிறதில்ல, இதில் இவ என் ஹஸ்பண்டை கூப்பிட்டா எப்படி வருவாப்ல அப்படி தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். அப்போது நான் முந்தின நாள் சாட்டர்டே வந்து சொல்கிறேன், நான் இல்லைங்க நான் சர்ச்சுக்கு போகணும், நான் வந்து ரட்சிக்கப்பட்டு சர்ச்சுக்கு போகாமையே இருக்கேனே அப்படி சொல்லும்போது என் வீட்டுக்காரர் நானும் வரேன் அப்படின்னு சொன்னார். அதுவே பெரிய அற்புதம் தான். வந்து எங்களை இங்கே உட்கார வச்சாங்க. நான் வந்தப்போ வந்து நிறைய வசனங்கள் ஏசப்பா வந்து கொடுத்தாங்க, பெரிய ஆசீர்வாதமான வருஷ வசனங்கள் கொடுத்தாங்க. உன்னை பலுகி பெருக செய்வேன், உன்னுடைய பாத்திரத்தை நிரம்பி வழியத்தக்கதா நான் வந்து நிரப்புவேன் அப்படி சொன்னாங்க. அப்போது நாங்கள் வீடு கட்டுற பிளானிங்கும் நடந்துகிட்டே இருந்தது. நாங்கள் செங்காலிப்பாளையத்தில் வந்து லேண்ட் வாங்கி வீடு கட்ட ஆரம்பித்தோம். பேஸ்மெண்ட் வரைக்கும் போயிட்டு இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் வந்து அப்படியே ஸ்டாப் ஆயிருச்சு. லோன் வந்து எங்களுக்கு ப்ராசஸ் ஆகவே இல்லை. அப்போ நாங்கள் என்ன எல்லா பேங்க்லையும் ட்ரை பண்ணிட்டோம், ஒரு பேங்க்ல கூட கொடுக்கவே இல்லை. கொரோனா டைம்னால எனக்கு ஜாப் வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் தான் ஒர்க்கு கொடுத்ததுனால எனக்கு லோன் வந்து அப்ளை ஆக மாட்டேன்ருச்சு, சாங்ஷன் ஆகலை. அப்போ என்னாச்சுன்னா, அப்போ அங்கிள்கிட்ட தான் இங்கே வந்து நாங்கள் ஜெபிச்சோம். அங்கிள்கிட்ட ஜெபிக்கும் போது அங்கிள் சொன்னாங்க, சரி வாங்க நம்ம அங்கே போய் வீட்டில் போய் ஜெபிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் போய் ஜெபிக்கும் போது ஜெபிச்சுட்டு ஒன்னே ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க, உன் வீடு வந்து கட்டப்பட்டுருச்சு, அந்த வீட்டுக்கு பேரு பெத்தானியான்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காரு ஏசப்பா அப்படின்னு சொல்லி நாங்கள் விசுவசிச்சோம். அந்த வசனத்தையும் அவர் சொன்ன அதையும் விசுவசிச்சோம். விசுவசிச்சு நாங்கள் சர்ச்சுக்கு தொடர்ந்து வந்தோம். சொல்லி ஒரு வாரம் தான், ஒரு வாரத்துல எங்களோட லோன் எல்லாமே சாங்ஷன் ஆயிருச்சு, வீடு கட்ட ஆரம்பிச்சாச்சு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக வீடு கட்டியாச்சு. அதே மாதிரி மறுபடியும் டைல்ஸ் ஓட்டுறதுக்கு அந்த டைமிங்ல வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. பக்கத்து வீட்டில் கொரோனால எல்லாரும் இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அப்பயும் ஸ்டாப் ஆயிடுச்சு. மறுபடியும் போய் சபையாரா எல்லாரும் சேர்ந்து ஜெபிச்சோம். ஜெபிச்சோன்னே மறுபடியும் வீடு கட்ட ஆரம்பிச்சு வீடு பால் காய்ச்சுற அளவுக்கு என் தகப்பன் அற்புதம் செய்தார்.
எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, எவ்வளவு மந்திரம் காற்றா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பில்லிசரி மந்திரம் ஆவிகள் பிடிச்ச எந்த காரியம் இருந்தாலும் சரி, எந்த பாவம் இருந்தாலும் சரி, எந்த அக்கிரமம் இருந்தாலும் ஓடி வா இயேசுவனே.
இந்த சபைக்கு வந்த வர்றதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு நிரந்தரமான தொழில் இல்லை, நிரந்தரமான வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டோம். இந்த ஊர் ஊருக்கு வந்து கொஞ்ச நாள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். ரொம்ப சொந்தக்காரங்க இல்லாமல் இருந்தால் ரொம்ப இழிவாக இருந்தோம், எல்லாமே கஷ்டத்தில் இருந்தோம். ஆனால் இந்த சர்ச்சுக்கு வர வர்றதுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் இதாக வந்து கஷ்டமான சூழ்நிலையில் தான் இருந்தோம். ஆனால் அந்த எல்லாத்தையும் மாற்றி இந்த சபையில் வந்த பிறகு தான் எங்களுக்கு வந்து எல்லா விஷயமும் ச ஏசப்பா மூலமும் பா பாஸ்டர் இமானுவேல் மூலமும் பா ஜேக்கப் பிரதர் மூலமாக தான் எங்களுக்கு எல்லாமே நடந்துச்சு.
இயேசு உன்னை அழைக்கிறார். இயேசுவனே வா, இயேசு உனக்கு விடுதலை தருவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
நாங்கள் பேரூர்லேருந்து வரோங்க. எங்களுக்கு விஜயகுமாரி அக்கா தான் சொன்னாங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்குது. எங்கள் வீட்டுக்கு திடீர்னு ஒரு நாளைக்கு வந்தாங்க. நான் அப்போ வந்து மனநல வந்து சூசைட் பண்ணிக்கிற நிலமையில இருந்தேன். இப்போ திடீர்னு ஒரு நாள் அவராக எங்களுக்கு அந்த அக்காவாக ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வந்தாங்க. இந்த மாதிரி என்னை பார்த்தாங்க. இந்த மாதிரி பிரச்சனைங்க நிறைய இருக்குது வீட்டில் அப்படின்னு சொல்லி அப்புறம் அவங்க தான் சொன்னாங்க, ஃபாதரை பற்றி சொன்னாங்க. அப்புறம் வெள்ளிக்கிழமை ஒரு நாள் கூட்டிகிட்டு வந்து
எந்த மாதிரியான மாற்றங்கள்?
மாற்றம் ரொம்ப கஷ்டம், சாப்பாட்டுக்கே இல்லாமல் இருந்தோம். சாப்பாட்டுக்கே ஒரு வேளை சாப்பாடு கூட இல்லாமல் இருந்தோங்க. இப்போ இங்கே வந்ததுலேருந்து இப்போ சாப்பாட்டுக்கு பிரச்சனை இல்லை. இப்போது வருமானமும் கொஞ்சம் ஏதோ ப வருதுங்க.
எனக்கே தெரியலைங்க. ரொம்ப வறுமையில் வாடி சீலை பாத்திரம் எல்லாம் கொண்டு போய் விற்று இந்த குழந்தைகளுக்கு டெய்லி சாப்பாடு பால் எல்லாம் வாங்கி கொடுத்துருந்தேங்க. அப்புறம் வந்து இவ சூசைட் பண்ணுறது நமக்கு தெரியல. ஒரு நாள் பண்ணலான்னு போயிருக்கார். திடீர்னு அந்த அவங்க வந்தாங்க விஜயகுமார்னு. திடீர்னு எதார்த்தமாக அந்த காலையில் நேரத்தில் வந்து இந்த மாதிரி சொன்னாங்க, உங்கள் பொண்ணு இப்படி பண்ண போகுது அப்படின்னு சொல்லி, இந்த உடம்புல ஏதோ இருக்குது அப்படின்னு சொல்லி போய் நீங்கள் போங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் வெள்ளிக்கிழமை எங்களை வர சொல்லி வெள்ளிக்கிழமை வந்தாங்க. வந்ததுமே இவளுக்கு ஜெபம் பண்ணி வகுத்துலேருந்து என்னமோ பண்ணார், அது மயங்கி விழுந்துட்டாளுங்க. அப்போ இருந்து நல்லா இருக்கிறாளுங்க.
இருளிலே நான் இருந்தாலும், இருளுக்குள்ளே நடந்து போனாலும், எந்த பிலிசுனி ஆவியும் என்னை ஒண்ணு பண்ணாது, என்னை ஒண்ணு அண்ணா அண்டாது. காரணம் என்ன? இயேசு மகிமையான தேவன் என் மேல் உதித்துக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா,
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் கிறிஸ்தவனாக இருந்தது பேருக்கு தான் கிறிஸ்தவன். இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடியிலிருந்து என்னை எப்போவுமே ஜெபம் பண்ணு ஜெபம் பண்ணு ஜெபம் பண்ண போகிறதில்ல. போன வருஷம் எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்தது, கை கால் ஸ்ட்ரோக்கு வந்து நடக்க முடியாது. டாக்டர்கள்லாம் இவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரிக்கு மேலே இவருக்கு பிசியோதெரப்பி கொடுத்தா நடப்பாருன்னு சொன்னார். ஆனால் அதே ஆண்டவர் என்ன ஒரு வருஷ காலமாகிவிட்டது. ஆறு மாதத்துலேருந்து இப்போ ஸ்கூல் பஸ் ஓட்டி ஆண்டவருக்கு மகிமையாய் தசம பாகம் காணிக்கை இப்படி சர்ச்சில் இந்த மகிமை நாளைக்கு வந்ததுக்கு பிற்பாடு எனக்கு பெரிய ஆண்டவர் உபகாரம் பண்ணுறார். கர்த்தருக்காக.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, தேவனுடைய வல்லமை, தேவனுடைய பவர் சாதாரண பவர் அல்ல.
தேவனுடைய அபிஷேகம் சாதாரண அபிஷேகம் அல்ல. மனுஷனுடைய அபிஷேகம் இருந்தா அது மங்கி போய்விடும்.
ஏசப்பாவுக்கு ஸ்தோத்திரம், ஏசப்பாவுக்கு மகிமை உண்டாவதாக. இவர் சொன்ன சாட்சியை தான் நான் சொல்ல போகிறேங்க. இவர் வந்து பத்து அறு ஐம்பது வயசு, ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தி மூணு, அறுபத்தி மூணு வயசு ஆயிடுச்சுங்க. அந்த அறுபத்தி மூணு வயசுலேயும் அறுபது வயசு வரை குடிச்சிட்டே தான் இருந்தாங்க. பத்து இருபது நாற்பது வருஷம் வரை அவங்க தண்ணி போட்டே தான் இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் திருமணமாகி நாற்பது வருஷம் நாற்பது வருஷம் வரை குடி தான். அந்த குடியிலேருந்து வெளியே வர முடியல. அப்படி இருக்கிற சமயத்தில் போன வருஷம் முந்தின வருஷம் என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால் அவருக்கு அட்டேக்கு வந்துருச்சு. அட்டேக்கு வந்து நான் ஜெபம் பண்ணிகிட்டே இருப்பேன், சர்ச்சுக்கு வருவார். ஆனால் வந்துட்டு சர்ச்சுக்கு போ சர்ச்சுக்கு வந்துட்டு போனதுமே ரெண்டாவது தண்ணி போட தொடங்கிடுவார். அப்படி இருந்துச்சு. நான் அவருக்காக வேண்டி நல்லா போராடி ஜெபம் பண்ணேன். ஜெபம் பண்ணிட்டு இருக்க சமயத்தில் போன வருஷத்தில் ஆண்டவர் தொட்டார். அவருக்கு அட்டேக்கு வந்துச்சு. அட்டேக்கு வந்துட்டு ரெண்டாவது என்ன ஆயிடுச்சு, கை கால் தளர்ந்துச்சு. தளர்ந்தோடனே தீர நடக்க முடியல. சொந்த பந்தமெல்லாம் சொன்னாங்க, உன்னை முடிஞ்சிச்சு, நம்ம இந்த மாதிரி கை காலெல்லாம் வராமல் இப்படி இனிமேல் இருக்கக்கூடாது, நீங்கள் ஏதாச்சும் பண்ணி இறந்து போயிருன்னு சொன்னாங்க. அந்த மதியத்தில் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணணும். சபைக்கு வந்தோம். ஆண்டவர் நல்ல சுகத்தையும் பலத்தையும் கொடுத்து அவர் இப்போ வந்து டிரைவராக இருந்து பள்ளிக்கூடத்துக்கு வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறாரு. ஏசப்பாவுக்கு ஸ்தோத்திரம்.